ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என் வீட்டில் இருக்கேன். என் வீட்டில் இருந்துட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சாரி, வாய்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் சமைச்சிட்டே வேலைக்கு கிளம்பிக்கிட்டே உங்களுக்கு வீடியோ போடுறேன். எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு போனாங்க இல்லையா? அப்போ நானும் என்னோடய ஃபஸ்ட்டு பேபியும் பார்த்தீங்கன்னா இருந்தோம். என்னோடய அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். நான் ஒரு வாரம் இருந்து இருந்து பார்த்தேன். அவங்க வரலை, வர மாதிரி தெரியல. அவங்க வராதனால நான் என்ன பண்ணேன், அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் இருந்தேன். அப்புறம் திரும்ப சுத்தமாக என்ன இன்னும் வரவே இல்லை அப்படின்னு ஃபோன் பண்ணி நானாக பேச ஆரம்பித்தேன். என்ன வீட்டுக்கு வரலையா, என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பித்தேன். என்னோடய பேபியை நான் வெளியில் விளையாட விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ளே இருந்தேன். என்னோடய ஃபஸ்ட்டு பேபியை அவங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க. என்கிட்ட சொல்லவே இல்லை. பிள்ளைய காணோன்னு நான் தேடினேன். அப்போ ஃபஸ்ட்டு பேபியை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி, பாப்பா என்கிட்ட தான் இருக்குது, என் பிள்ளை என்கிட்ட தான் இருக்கும், என்ன பண்ணுங்கிற அப்படின்ட்டு. இப்போ அவங்க அம்மா பேச்சை கேட்டு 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 என் பிள்ளைய தரமாட்டேன்னு சொன்னாங்க. அப்போது நான் என்னோடய ஃபஸ்ட்டு பேபி இல்லாதனால ரொம்ப ஃபீல் ஆகி அழுது ரொம்ப கதறி என் வீட்டில் ரொம்ப மனம் உடஞ்சி என் வீட்டில் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நான் அவங்கள பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போய் வக்கீல்கிட்ட சொல்கிறாங்க, வேண்டான்னு சொல்கிறேல, நான்லாம் வரமாட்டேன், இனிமேல் உன் கூட வாழ்கிறதா இல்லை, நீ எங்கே வேணுமோ பார்த்துக்க அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. என் பிள்ளைய கொடுன்னு நான் சொன்னேன். என் பிள்ளைய கொடுன்னு நீ இப்படி பேசினா அப்படி பேசினான்னு சண்டைகள் வளர்ந்துச்சு. அப்போது அவங்க அட்வொகேட்டுகிட்ட போயிட்டாங்க. அட்வொகேட்டுகிட்ட போயிட்டு அவங்க அம்மா பேச்சை கேட்டு அட்வொகேட்ட போயிட்டு அவங்க கேஸ் கொடுத்து என்னை பற்றின விஷயத்தெல்லாம் சொல்லி கேஸ் கொடுத்து அவங்க அவங்க சைட்லேருந்து பேசி என்னோடய சைடில் என்னோடய அப்பா அம்மா யாரும் வரலன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள்லாம் வரமாட்டோம், நீயா தானே மேரேஜ் பண்ணிக்கிட்ட, நீ தான் எதாக இருந்தாலும் முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சது. 18 ஏஜில் மேரேஜ் பண்ணி 20ல் எனக்கு குழந்த பிறந்துச்சு. 22ல் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த 22 ஏஜில் என்னால் என்ன பண்ண முடியும்? யாரோட ஹெல்ப்பும் கிடையாது. அப்பா அம்மா பேக்ரவுண்டு ஃப்ரெண்ட்ஸ் எந்த ஒரு சர்க்கிளும் எனக்கு கிடையாது, தெரியாது. அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, சரி இப்போ என்ன பண்ணணுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். என் குழந்த மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்த மட்டும் வேணும்னா உன்னை எப்படி வாங்கணுமோ வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அம்மா உடனே ஒரு அட்வொகேட்டை போய் பார்த்து கோர்ட்டில் கேஸ் கொடுத்து என் குழந்த வேணுங்கிறதுனால அப்போ அந்த என் குழந்தைய வாங்குறதுக்கு பெரிய போராட்டங்களை சந்தித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நிலையில் சொல்கிறேன். டாட்டா பாய், சி you. மறக்காமல் இதை வாய்ஸுன்னு நினைக்காதீங்க. இது என்னோடய வாழ்க்கை பதிவுகள். நாளைக்கு என்னோடய லைஃப்பில் நடக்க போகிற இஷ்யூவோட இது ஒரு சாட்சியாக இருக்கும். தயவு செஞ்சு இதை கேளுங்க. நீங்கள் ஷேர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இதில் உள்ள குறைகளை இல்லை இதில் நான் பேசக்கூடிய நிகழ்வுகளை சொல்ல தெரியாமல் இருந்தேன்னா அதுக்கு எப்படி பேசலாம், கொடுக்கலாம், சொல்லலாங்கிற ஒரு கமாண்ட் பண்ணுங்கள் please. Tata bye, see you.